எல்லாவற்றையும் ஈரோட்டிலே நெசவு எத்தனை நெசவு அலை மூடி கிடக்கிறது காரணம் என்ன நூல் விலை ஏற்றம் மின்கட்டண உயர்வு சொத்து வரி ஏற்றம் கதை முடிந்தது எட்டரை லட்சம் கோடியில் என்ன நிகழ்ந்திருக்கிறது இருக்கிறது கோடி வட்டி மட்டும் கட்டுகிறார்களே ஒன்று சொல்ல சொல்லுங்கள் ஒவ்வொரு துறைக்கும் மின்துறையா ஒன்றரை லட்சம் கோடி கடன் போக்குவரத்து எண்பத்தி ஆயிரம் கோடி கடன் எப்படி வந்தது எப்படி வந்தது அப்ப இந்த நிதிகள் எல்லாம் எங்கே நிறைவேற்றிய நலத்திட்டம் ஒன்று அதான் இலவச பஸ் பாஸ் கொடுத்தமே யாரு கேட்டது இந்த கூட்டத்தில் யாரு கேட்டது குடும்ப தலைவிக்கு ஆயிரம் எந்த தாய் கேட்டால் எந்த தாய் கேட்டார் எந்த தாய் புரட்சி பெண் திட்டம் யாரு புரட்சி பெண் யார் ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்திர என் தங்கச்சி அல்ல புரட்சி பெண் தன் மானத்திற்கு இழுக்கு வந்த போது தன்னை பாலியல் சீண்டலுக்கு ஆட்படுத்திய ஒருவனை அவனை பற்றி புகார் அளித்தால் ஊடகம் தன்னை காட்டும் ஏசுவார்கள் பேசுவார்கள் இழிவு செய்வார்கள் நீதிமன்றத்தில் இருப்பார்கள் விசாரிப்பார்கள் தன்னை அசிங்கப்படுத்துவார்கள் தன் தன்மானத்திற்கு இழுக்கு வரும் என்று தெரிந்தும் அதை பற்றி கவலைப்படாமல் அண்ணா பல்கலைக்கழகத்திலே படித்த ஒரு தங்கை போய் காவல் நிலையத்தில் புகார் அளித்து என்னை ஒருவன் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கினான் துன்புரித்தினான் என்று துணிந்து சொன்ன மகள் தான் இந்த நாட்டிலே உண்மையிலே புரட்சிப்பெண் ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்தி என் தங்கை நின்றாள் என்றால் நிக்கிறாள் என்றால் அவர் புரட்சி பெண் அல்ல வறட்சி பெண் இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் என் தாயை என் தங்கையை என் தம்பியை ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்த வைத்த நீ என்ன ஆட்சி இது மாதம் ஆயிரம் ரூபாய் என்றால் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் முப்பது ரூபாய் கூட சம்பாதித்துக் கொள்ள முடியாத ஏழ்மை வறுமையில் என்னை பெற்று தாயை வைத்த இது ஒரு ஆட்சி இது ஒரு கொடுமை இந்த ஆயிரம் ரூபாய்க்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடியை நீங்கள் இழக்கிறீர்கள் அந்த பணத்தை எப்படி நீங்கள் எடுக்கிறீர்கள் எங்கிருந்து வருகிறது எங்கிருந்து வருகிறது யார் கேட்டது இலவச பஸ் பாஸ் பள்ளி கட்டணம் அஞ்சு லட்சம் கல்லூரி கட்டணம் பத்து லட்சம் கட்டி இடம் வாங்குகிறோம் பஸ் பாஸ் ஃப்ரீ நாங்க கேட்கறது அந்த கல்வியை தரமாக இலவசமாக கொடு பஸ்ஸுக்கு நாங்க காசு கொடுத்து போறோம் என்கிறோம் இவ்வளவுதான் இதுதான் மாறுதல் இதுவரை ரூபாய் கொடுத்து நீங்கள் எழுதி வையுங்கள் என் பேரன்பு மிக்க பெற்றோர்களை எழுதி வையுங்கள் உங்கள் மகனனுக்கு சொல்கிறேன் இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க வருகிற போது இதே திமுக குடும்ப தலைவிக்கு இரண்டாயிரம் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தருகிறோம் என்று அறிவிக்கதா இல்லையா என்பதை மட்டும் பாருங்கள் சொல்வார்கள் இவர்கள் ஆட்சி விட்டு கிளை இறங்குதல்குள் பத்து லட்சம் கோடியாக கடனாக்குவார்கள் இது ஒரு கடங்கார பையன் நாடு உங்க தலையில் ஒரு லட்சம் ரூபாய் தலையில் ஒரு லட்சம் ரூபாய் முகனாடி ஒவ்வொருத்தரும் நீங்க ஒரு கடங்கார பையன் நான் ஒரு கடங்கார பையன்